அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷமும் இல்லை, யோகமும் இல்லை. சமமான நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்று ஒரு வாக்கியம் உண்டு. இன்று அறிவிற் சிறந்தவர்கள் உங்களை அறிஞர் என்று பாராட்டுவர். இது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, லாபம், நட்டம் எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வரவேண்டிய வரவு லாபம் வரவில்லை. குறைந்தபட்ச தேவையாவது பூர்த்தியாகுமா என்றால் அதுவும் சந்தேகமே. இந்த நாள் கொஞ்சம் பரபரப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையாவது தைரியமாக செய்யலாமா என்று யோசிக்கும் நபராக இன்று நீங்கள் இருந்தால் தாராளமாக செய்யலாம், வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை விடுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்துங்கள். ஏனென்றால் நீங்கள் எதிர்பாராத பள்ளம் பக்கத்திலேயே இருக்கிறது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை சுற்றி ஒரு மழை பொழிகிறது. பாராட்டு மழை. நீங்கள் செய்த ஒரு காரியம் ஒப்பற்ற காரியமாக ஒரு சிலருக்கு இருக்க, அதனால் அவர்கள் பலன் அடைந்து உங்களை பாராட்டும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பற்றி ஒரு வீண் புரளி சிலர் பேசுவார்கள். உங்களை பிடிக்காதவர்கள் உங்களுக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் பேசுவதற்கு இன்று வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத கசப்பு செய்தி இன்று வரும். இந்த நாள் அப்படி இருக்கிறது உங்களுக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சாதாரணமாக செய்த ஒரு வேலை மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. அந்த வெற்றியை உங்களாலேயே நம்ப முடியவில்லை. அத்தகைய வெற்றி இன்றைய வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் பகைவர்களாவதும் பகைவர்கள் நண்பர்களாவதும் எல்லோரது வாழ்விலும் நடக்கின்ற ஒரு விஷயம். இன்றைய தினம் நண்பன் ஒருவன் விரோதம் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கூடுதல் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்பின் தெரியாதவர் கூட உதவுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் முக ராசி நன்றாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் சுமை உங்கள் மீது ஏற்றப்படும். இன்று நீங்கள் சற்றே கஷ்டப்பட்டு ஒரு முனங்கள் முனக வேண்டும். அப்படி இருக்கிறது இந்த நாள். கஷ்டம் தாங்காமல் சிலர் முணங்குவார்களே, அந்த முணங்கள் இன்று நீங்கள் முணங்க வேண்டும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி. நீங்கள் எதை தொட்டாலும் இன்று வெற்றி. வழக்கு ஒன்று நடந்து தீர்ப்பென்று ஒன்று இன்று வரும் என்று சொன்னால் உங்களுக்கு சாதகமான பதிலாகத்தான் அது இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வினாசாயச விபரீத புத்தி என்று சொல்வார்கள். நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருந்த உங்கள் புத்தியில் சற்று மாறான ஒரு எண்ணம் உதயமாகிறது. கவனம் கொள்க, கிள்ளி எறிந்து விடுங்கள் அதனை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் காரியத்தை இன்று நிறைவாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இந்த செயல் உங்களுக்கு கொஞ்சமாக, மற்றவர்களுக்கு அதிகமாக நன்மையை செய்யும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். விரும்பியது உங்கள் விருப்பம் போல் கிடைத்து மனதிலே மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். இந்த நாள் உங்களுக்கு திருப்தி தரும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலத்தில் எதுவும் நடக்கவில்லை. காலையில் வந்து தருகிறேன் என்று சொன்னார், மாலையாகிவிட்டது, இன்னும் வரவில்லை என்று நீங்கள் பொறுமும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கூடுதல் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி, நீங்கள் செய்யும் செயல் இன்று வெற்றியை கொடுக்கும். காரிய சித்தி இன்று உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடலில் பெய்த மழை போல் இன்று உங்கள் செயல்கள் அனைத்தும் வீணாக வாய்ப்பு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு வன்மையால் ஒரு சாதனை படைக்கும் நாள். இன்று ஒரு சாதனை படைப்பீர்கள். அந்த சாதனை உங்களது பேச்சு வன்மையால் இருக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்லுவார்கள். இன்று வெல்லும் வார்த்தையை நீங்கள் பேச மறந்து விடுகின்றீர்கள். மறக்கக்கூடாது. வெல்லும் வார்த்தையை பேச முயலுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள இன்று நீங்கள் மட்டுமல்ல, வேறு சில விஷயங்களும் துணை புரிகின்றன. எனவே உங்கள் உயர்வு இன்று உறுதி. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிம்மதி சற்று குறைந்துவிடும். உங்கள் மீது அரசல் புரசலாக சில குற்றச்சாட்டுக்கள் வந்து உங்கள் காதுக்கும் அது பட்டு மனம் சற்று கஷ்டப்படுவதாக காட்டுகிறது. இன்றைய தினம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாகும் நாள். வீண் செலவீனம் அதிகமாகும் நாள். எனவே இன்றைய தினம் செலவு செய்யாமல் இருக்க முயற்சித்தல் நலம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சிறு செலவு, பெரும் வரவு, அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.